வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் நேற்று வீடியோ போட்டதுங்க. நேற்று போட்டது இதுவும் சாண்ட்ரோவும் போட்டேன், ஈகோவும் சாண்ட்ரோவும். நேற்றே சாண்ட்ரோ முடிஞ்சிச்சு. வீடியோ போட்டோன்னே உடனே முடிஞ்சிச்சு. இவர் நேற்றே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதனால தான் வேற ஆளுக்கு கொடுக்காம வண்டியை நிற்க வச்சிருந்தேன். திண்டுக்கல் ஒத்தக்க சத்திரத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க. அங்கேருந்து அவர் கிளம்பிட்டார். கிளம்புறதுனால இங்கே லோக்கலில் கூட வந்து கேட்டாங்க, ரெண்டு பேர் கேட்டாங்க இந்த வண்டி எடுத்துக்கிறேன்னு. பக்கத்து ஊர்லேருந்து வந்து Ranipet லேருந்து வந்து கேட்டாங்க. ஆனால் நம்ம கொடுக்கல. ஏன்னா நம்மளை நம்பி அவ்வளோ தூரத்துலேருந்து வராரு. நானூறு நானூற்றம்பது கிலோமீட்டர் வராரு. நானூற்றம்பது கிலோமீட்டர் நம்ம வந்து எடுக்க வராருன்னா வெயிட் பண்ணி கொடுக்கணுன்னு தான் நான் நேற்று ஏறினவர் இன்னைக்கு காலைல வந்தார். இதை காலையிலே டெலிவரி கொடுக்குறேன். சிங்கிள் ஓனர் மாருதி ஈகோ, நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. பாய் அவர் எடுத்துட்டாரு. இதை புக்கு கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இறைவனுடைய பெரிய உதவி. இந்த வண்டியை பார்த்தோம், அவங்க நாங்கள் நினச்ச காட்டிலும் எங்களுக்கு தெளிவாக இருந்துச்சு. மனைவி, மனை, வாகனம் வாகனம் எங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. இறைவனுடைய உங்களும் மென்மேலும் வளர்கிறதுக்கு ஆண்டவன் உதவி செய்யட்டும். எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எங்களுக்கு எல்லா வகையிலும் காமிச்சாங்க, ட்ரெயிலும் காமிச்சாங்க. நல்லபடியாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. மென்மேலும் இவங்க வளரணும், நல்லா இவங்களை இறைவனுடைய உதவி கிடைக்கட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி நன்றி நன்றி.
சரி, நன்றி, ரொம்ப நன்றி பாய். எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லுங்க நீங்கள்.
அல்லா புகழ். நான் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வரேன்.
எந்த
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், தமிழ்நாடு.
சரி பாய், ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் ஆடியோவில் பார்த்தோம், எங்களுக்கு இந்த கார் பிடிச்சிருந்து எங்களுக்காக விற்காமல் வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வண்டி நம்பர் நல்லா இருந்துச்சு. வண்டி எங்களுக்கு எல்லா இதுவுமே காமிச்சாங்க. டயர் கீர் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
சரி பாய், ரொம்ப சுக்கிரியா.
அல்ஹம்துலில்லாஹ்.
திண்டுக்கல்காரங்களும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் திண்டுக்கல்லேருந்து என்கிட்ட வந்து எடுத்துன்னுருக்காங்க. இன்னொருத்தரும் திண்டுக்கல்லேருந்து கிளம்பியிருக்காங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை நம்பி வரீங்க. அந்த ஊருக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நம்பி அவ்வளோ தூரம் வரவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. வந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, சுக்ரியா.
ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
வண்டி பக்கா கண்டிஷனுங்க. சிங்கிள் ஓனரு. வித்துட்டப்பா நிறைய பேர் கேட்பீங்க, ஆனால் வண்டி வித்துட்டேன். பக்கா கண்டிஷன் அந்த வண்டி, ஷோரூம் கண்டிஷனு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுத்தேன், ஒரே ஓனரில் கொடுத்தேன். ஒரு தெளிவாக அந்த டேஞ்சர் கூட மாற்றிடுவேன்னு சொன்ன பாருங்க. மாற்றி வச்சுன்னா புது பொருள் கொடுப்பேனா கொடுத்துருவோம். வண்டி சுத்தமாக இந்த வண்டி சிங்கிள் ஓனர், திண்டுக்கல் ஒத்தக்கச்சத்திரம், நானூறு கிலோமீட்டருக்கு மேலே வருது. அங்கேருந்து நம்மளை நம்பி வராங்க. நாலு டயர் புது டயரு. ஒரு ஒரு பொருளும் நான் சுத்தமாக கொடுக்குறேன். கொடுக்குறனால தான் இதை கஸ்டமர் முன்னாடியே நம்ம வீடியோவில் சொல்கிறோம் பாருங்கள். ஏன்னா பொருள் எந்த சுத்தம் சுத்தம் இருக்கிறனால தான் தெளிவாக சொல்லி போடுறோம் வீடியோவில். பொருள் சுத்தமாக இருந்தால் சுத்தம் இல்லைன்னா நம்ம இதுமாரி பேசவும் முடியாது, இந்த மாதிரி வீடியோ போடவும் முடியாது. Bismillah காசுனாலே கொடுப்போம், நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டி அப்டேட் பண்ணது. அவ்வளோ தூரம் வந்திருந்தாங்க. அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா யார் கேட்டாலும் அந்த ஊரில் கார் வாங்கணும்னா Bismillah காசுக்கு போங்கன்னு சொல்கிறாங்களாம். இவரும் என்கிட்ட பாய் சொன்னார், எல்லாரும் உங்கள் பேரை நிறைய பேர் அந்த ஊரில் சொல்கிறாங்கன்னு. அங்கே இல்லாத பொருள் இல்லை, அங்கேருந்து நம்மளை சொல்லி வராங்கன்னா இப்போ கொடுக்குறோம், நல்ல பொருள் கொடுக்குறோம். இதேமாரி என்னை நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டிங்க இருக்குது. கண்டிப்பாக நியூ இயருக்கு போடுவேன். விஷயம் ஹாப்பி நியூ இயர். கண்டிப்பாக நியூ இயருக்கு நல்ல பொருள் வண்டி ஆடே போடுவேன், பார்த்துட்டு வாங்க. Bismillah காசில் சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஃபோன் பண்ணுங்க ஊருக்கு போயிட்டு.
எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கு.
சரி பாய், போயிட்டாங்க.
அது.
அப்படியே தெளிவாக இருந்துச்சுங்க, பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. திண்டுக்கல்லேருந்து வந்து ஒரு வயசான பெரியவர், வயசு இருக்கும் அவருக்கு எப்படியும் அறுபத்தஞ்சு வயசு வந்தார். வந்து வண்டி ஓகேன்னு எடுத்துட்டாரு. கொடுக்குறோம், சுத்தமாக கொடுக்குறோங்க. அதனால தான் எடுத்துன்னு போகிறாங்க. தெளிவான வண்டி, கிளம்பிச்சு வண்டி. வேறு வண்டிங்களாம் இருக்குது, டிசைர் இருக்குது, ஷான் சனி இருக்குது. இந்த சாண்ட்ரை பாருங்கள், அது கூட தான் போட்டேன். ஒரே நாளில் ரெண்டு வண்டி போட்டு ரெண்டு வண்டி சோல்ட் அவுட் பண்ணுறோம். நல்ல பொருள் கொடுக்குறோம். எல்லாமே பாருங்கள். இந்த என்ஜாயும் அப்லோட் ஆகும் வீடியோ வீடியோ பாருங்கள். அடுத்த வண்டிங்களும் வேறு வேறு வண்டிங்க வரும். இந்த இது எட்டியாஸ் இருக்குது, ஜஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெண்டு வண்டியும் வேறு லெவலில் இருக்குது. இதுவும் பாருங்கள், வேறு வண்டிங்களும் போடுறேன் எல்லாமே. பொலியோரோ இருக்குது, WagonR இருக்குது, டிசைர் இருக்குது, எல்லாம் பாருங்கள். இனோவா முடிஞ்சிச்சு, அது இனோவா முடிஞ்சிச்சு. எர்டிகா ஒன்று வந்துருந்துச்சு, அது காலையிலேயே முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். ஒன்று ஒன்றும் சொல்லிட்டு வரோம். எல்லாம் பாருங்கள். வீடியோ பாருங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.